புரட்டாசி மாதம் இறைச்சி சாப்பிட்றதில்ல அப்படிங்கிறது வந்து 100% மக்கள் சாப்பிட்டுட்ருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக 80-85% அவங்க தவிர்த்துக்கிறாங்க. அது ஆன்மீக ரீதியாக அவங்கவுங்க குடும்பங்களில் பாரம்பரியங்களில் இந்த மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை சாப்பிடக்கூடாது, பெருமாள் வழிபாடு அப்படி சொல்கிறது வழக்கம். இன்னொன்று, இது சயின்ஸ் படி பார்த்தோன்னா அந்த புரட்டாசி மாதம் தகிக்க முடியாத வெயிலும் இருக்கும், வாடை காற்றும் வீசும், சமயங்களில் மழையும் பெய்யும். அந்த வெதர் வந்து மாறி மாறி வரும்போது நம்மளோட ஜீரண உறுப்புகள் அது முழிக்கும். அவங்களால வந்து அந்த ஒரு சரியான விதத்தில் அவங்களால செரிமானம் பண்ணி அதை ஒரே யூனிஃபார்மில் அவங்களால செரிமானம் பண்ண முடியாது. அதனால நம்ம பெரியவங்க இறைச்சியை தவிர்க்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆன்மீக ரீதியாக ஒரு நம்பிக்கை இல்லாமல் நம்ம சாப்பிட்டோன்னா கூட கண்டிப்பாக அந்த அஜீரண கோளாறுக்குள்ளே சிக்கிறதும் டாக்டர்கிட்ட போயிட்டு வர்றதும் அது நடக்குது. அது ப்ராக்டிக்கலாக நாம் பார்க்குறோம். இன்னொரு விஷயம் அதில் ஆன்மீக விஷயம் என்னென்னா, டே டு டே கர்மாவை தர்றவர் சனி. இப்போது இந்த புரட்டாசியில் ஒரு சமயம் 4 வாரங்கள் வரும், ஒரு சமயம் 5 வாரங்கள் வரும். இத்தனை சனிக்கிழமைகள்லையும் எண்ணெயை வழிபடும் பொழுது உன்னுடைய அந்த கொஞ்சம் வந்து ஒரு பார்வை வந்து மிதமான பார்வை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பெருமாள் நமக்காக அந்த ஒரு அக்ரிமெண்ட் போட்டது. அப்படியும் ஒரு கூற்று இருக்குது. அதாவது சனிக்கிட்ட எள்ளு அப்படிங்கிறது நம்மளோட முன்னோர்களுக்கு சிரார்த்தம்னு எள்ளும் தண்ணீர் இறைக்கிறது அப்படிங்கிறதும் நம்ம வழி வழியாக செய்துக்கிட்டு வர்றோம். சனிக்கான தானியம் இது. ஆனாலும் இந்த அதாவது எள்ளு கூட பாருங்கள், இந்த பெருமாளுக்கு மாவிளக்கு போடுறதா இருக்கட்டும், ஒரு அம்மனுக்கு மாவிளக்கு போடுறதா இருக்கட்டும், அதிலெல்லாம் ஒரு 5-6 எள்ளு நம்ம தெளித்து தான் பிசைவோம். அப்போ எள்ளுங்கிறது சனிக்குரியது. சனிக்குரிய இந்த எள்ளும் பெருமாளுக்குமான தொடர்பு என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ அந்த ருத்ராட்சம்ங்கிறது சிவபெருமானோட அந்த ஆனந்த கண்ணீர் துளிகள்லேருந்து வந்ததுன்னு நம்ம சொல்கிறோம். அதுபோல் இந்த கருப்பு எள்ளுங்கிறது பெருமாளோட வியர்வை துளிகள்லேருந்து வந்த அது இந்த கருப்பு எள்ளு. இப்போ கனெக்ஷன் உங்களுக்கு அப்படியே வந்துருச்சு பாருங்கள். சனி நமக்கு கர்மாவை தர்றாரு. அந்த கர்மாவை நாம் வந்து தெரிஞ்சும், அதாவது சாரி தெரியாமல் செய்த தவறுகள், நாம் வந்து ஒரு தவறை செய்துட்டு அதை உண்மையாலுமே நாம் அதை வந்து புரிஞ்சு அடடா இப்படி செஞ்சிட்டோமே, பாஸ்டில் இப்படி நடந்துருச்சே அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக பெருமாளோட பாதங்களை நம்ம சிக்குன்னு பிடிச்சோம்னா சனியினுடைய அந்த கோப பார்வை நமக்கு கம்மியாகும், விட்டுறவே செய்யும். இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நம்மளுக்கு மகாலயபட்சமும் வருது. அது எல்லாருமே நம்ம பெரியவங்க, தெரிஞ்சவங்க, ஆன்மீகவாதிகள் எல்லாருமே கதறி கதறி சொல்கிறாங்க, முதல்ல உங்களுக்கு முன்னோர்களுக்கான கடனை தீருங்க, அவங்கள வந்து அந்த மகாலயபட்ச நாட்களில் நினச்சிக்கிட்டே இருங்க. அதாவது உங்கள் முன்னோர்கள்னு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களை தெரிஞ்சவங்க, அப்படி இறந்தவங்க அத்தனை பேர்களும் காருண்யம்னு சொல்லக்கூடிய அத்தனை உயிர்களும் உங்கள் வீடை நோக்கி வருது. அவங்கள தென்புலத்தார்னு வள்ளுவர் சொல்கிறாரு, தெற்கு திசை நோக்கி அவங்கள வணங்குங்க. இதெல்லாம் நமக்கு எதுக்கு பெரியவங்க இப்படி வந்து இந்த அளவுக்கு வலியுறுத்தி சொல்கிறாங்க? அதாவது தினப்படி கர்மா கொடுக்குறவர் சனி. நீ என்னென்ன அரியரில் எவ்வளோ வச்சுருக்க நன்மை தீமை அதை நீ அதை செய்துக்கிட்டு தான் வரணும். அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் நீ உண்மையாலுமே ஒரு தவறை செய்து அதனால் பல நேரங்களில் நீ துன்பப்பட்டு இப்படி நடந்துருச்சே, நம்ம இப்படி பண்ணிடக்கூடாதுன்னெலாம் தர்மம் தப்பாமல் நம்ம நினச்சி வந்தோன்னா அந்த தவறுகள் கூட இந்த பெருமாளோட அனுகிரகத்தாலையும் இந்த நம்மளோட முன்னோர்களால் அந்த பித்ருக்களோட ஆசியினாலையும் சனியினுடைய நமக்கு டே டு டே தரக்கூடிய கர்மா கரையுங்கிறத நிதர்சனமாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இறைச்சி ஏன் சாப்பிடக்கூடாது? அப்போ ஆன்மீக ரீதியாக நம்மளோட சிந்தனைகளை வச்சுருக்கணும். வீட்டுக்கு மகாலய பட்சத்தில் வந்த பெரியவங்களை நாம் மானசீகமாக அவங்கள நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால் எதுவுமே ஒரு கொண்டாட்டங்கள் இல்லாத அந்த மாதத்தை கொண்டுட்டு போகணும். இதில் வந்து பெருமாளோட அனுகிரகமும் இருக்குது, ஆசையும் இருக்குது. அதனால் பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய மலை கோயில்களுக்கு நம்ம போகிறத வழக்கமாக வச்சுக்கணும். இந்த மாதிரி தெய்வ சிந்தனைகளில் இருக்கும்போது நமக்கு வயிறு பிரச்சனை தராமல் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே இந்த சயின்ஸும் மெய்ஞானமும் கலந்ததாக தான் இந்த புரட்டாசி மாதத்தை நாம் பார்க்கணும். இப்படியெல்லாம் நமக்கு வருடம் ஒரு முறை ரெண்டு முறையாவது இது போல் சொன்னால் தான் இது வந்து ஒரு கட்டுப்பாடுங்கிற மனப்பயிற்சி நமக்கு இந்த சாப்பிடக்கூடியதில் வந்தால் தான் மற்ற விஷயங்கள்லையுமே வரும் அப்படிங்கிற ஒரு சூட்சம கணக்குமே புரியுது.